நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நியமனத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பு வந்து நாளை உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்த இருக்காங்க. அதாவது பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் வந்து நடக்க இருக்கு. ஸோ என்ன எதை பேஸ் பண்ணி வந்து போராட்டம் வந்து நடத்துகிறாங்க? உரிமை மீட்பு உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஒரு ஆறு கோரிக்கைகளை வந்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க நாளை, ஓகேங்களா? ஸோ போயிட்டு நீங்கள் சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் பங்கேற்று கொள்ளுங்கள். இதுக்கான தொடர்பு கொள்வதற்கான கான்டாக்ட் நம்பரும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த எண்ணுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கலந்துக்கிறதா இருந்தால் உங்களுடைய ஆதரவை நீங்கள் தெரிவிக்கலாம். ஸோ ஆறு தீர்மானங்கள் வந்து சொல்லியிருக்காங்க நாளை நடக்க இருக்க போராட்டத்தை அடிப்படையாக வச்சு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக வந்து தேர்தல் அறிக்கை ஒன் செவன்ட்டி செவனில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆட்சி பொறுப்பேற்ற உடனே அனைவருக்கும் ஆசிரியர் பணி நியமனம் வந்து வழங்கப்படும். அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் பணி நியமனம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தேர்தல் அறிக்கை ஒன் செவன்ட்டி செவனில் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழக முதல்வர் வந்து சட்டமன்றத்தில் விதி எண் நூற்றி பத்தில் வந்து ஒரு அறிவிச்சார், ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இரு அதாவது பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி அறுபது பணியிடங்களை வந்து தொடக்கப்பள்ளி காலி பண பணியிடங்களை வந்து டிஆர்பி மூலம் நிரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. பட் அந்த எண்ணிக்கையில் ந நிரப்பியிருக்காங்களா அப்படின்னா கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதை வந்து நிற பணி நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இரண்டாவது கோரிக்கையாக வச்சுருக்காங்க. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிமூணு வருஷத்தில் வந்து தகுதி தேர்வு வந்து பல முறை நடந்திருக்கு. ஒரு நான்கு முறை வந்து தகுதி தேர்வு வந்து நடந்திருக்குது. ஏற்கனவே வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து மறு நியமன தேர்வு மறு தேர்வு இல்லாமல் அவர்களுக்கு வந்து ம மதிப்பெண் சீனியாரிட்டி அடிப்படையில் வந்து அவங்களுக்கு வந்து பணி வழங்கணும் அப்படிங்கிறத ஒரு தேர்ட் பாயிண்ட்டாக வச்சுருக்காங்க. அடுத்து ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ கல்வி உரிமை சட்டத்தின்படி அரசாணை ஒன் ஃபார்ட்டி நைன் வந்து என்ன சொல்லுதுன்னா, தகுதியுள்ள ஆசிரியர்களை மட்டும்தான் டிஆர்பி வந்து நியமனம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, மாணவர்களால் பா வந்து பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறத காரணம் காட்டி எஸ்எம்சி மூலம் தகுதியற்ற ஆசிரியர்களை வந்து நியமிக்கிறாங்க. இந்த பெரும்பாலும் எஸ்எம்சி மூலம் பணியை செய்யக்கூடிய இந்த ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, இந்த பன்னிரெண்டாயிரம் பதினைந்தாயிரம் மற்றும் பதினெட்டாயிரத்தில் பணி செய்யக்கூடிய இந்த ஆசிரியர்கள் வந்து அவர்கள் வந்து எஸ்எம்சி மூலம் நியமிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து டெட்டு பாஸ் பண்ணாத டீச்சர்ஸ் நிறைய பேர் வந்து பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமோ இல்லை தலைமை ஆசிரியர்கள் ஏதோ ஒரு வகையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தகுதி தேர்வே தேர்ச்சி பெறலை அப்படின்னா கூட அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எஸ்எம்சி மூலயமா பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த தகுதியற்றவர்களை வந்து என்ன பண்ணணும், அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது, அதை வந்து தடை செய்யணும். ஏற்கனவே டெட்டு முடித்த டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து எஸ்எம்சி மூலம் நியமிக்கக்கூடிய இந்த தகுதியற்ற ஆசிரியர்களை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கல்வியை நிரந்தரமாக மாநில பட்டியலுக்கு வந்து மாற்றும் வகையில் நாடாளுமன்றத்தில் வந்து தீர்மானம் நிறைவேற்றணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆறாவது வந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொடக்கப்பள்ளி வந்து அரசுடைமை ஆக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இதுதான் வந்து அவங்களுடைய கோரிக்கை தீர்மானங்கள். ஸோ நாளைக்கு வந்து நடக்க இருக்கிற போராட்டத்தில் வந்து நீங்கள் வந்து பங்கேற்று கொள்ளுங்கள். ஓகேங்களா? இல்லைன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் போயிட்டு அவங்களுடைய ஆதரவை தெரிவிக்கட்டும். ஓகேங்களா? நன்றி.